حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் ஹதரத்.
யாருங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
அகமது, சென்னையில இருந்தா பேசுறோம்.
செங்கல்பட்டுலேருந்தா?
இப்போ இல்ல இல்ல, சென்னையில இருந்தா பேசுறோம், ட்ரிப்ளிகேன்.
சென்னையில். சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இப்போ சுஜூத் போகும்போது முதல்ல தரையில கை வைக்கணுமா இல்ல முட்டி வைக்கணுமா?
சொல்கிறேங்க,
அதே மாதிரி நெத்தி மூக்கு ரெண்டுமே படுமா இல்ல நெத்தி மட்டும் பட்டா போதுமா?
சொல்கிறேன். ரெண்டு கேள்வி கேட்குறாரு. சுஜூது போகும்போது முதல்ல கை வைக்கணுமா அல்லது முட்டியை வைக்கணுமாண்டு. இதில் இமாம்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குது, அறிஞர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி மாதிரி பெரிய அறிஞர் சொல்கிறாங்க, முதல்ல கையை தான் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மாதிரி பெரிய அறிஞர்கள் சொல்கிறாங்க, முதல்ல முட்டியை வைக்கணுங்கிறாங்க. ரெண்டுக்குமே ஹதீஸ் ஆதாரங்கள் இருக்குது, ரெண்டுக்குமே ஹதீஸ் ஆதாரங்கள் இருக்குது. ரெண்டையும் இணைக்கக்கூடிய சில முஹத்திசீன்கள், சில முஅல்லிமீன்கள் சொல்கிறாங்க, பெரிய பெரிய உலமாக்கள் சொல்கிறாங்க, நீங்கள் நல்ல திரகாத்திரமாக இருக்கும் பொழுது முதல்ல முட்டியை வைங்க, வயசான காலத்தில் உங்களுக்கு முட்டியை போல முட்டி வலிக்குன்னு சொன்னால் கொஞ்சம் கையை ஊனிட்டு அப்புறம் போங்க அப்படின்னு உலமாக்கள் சொல்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸுகளில் ரெண்டு மாதிரியுமே வந்திருக்குது. முதல்ல கையை வச்சாங்கன்னு ஹதீஸ் வந்திருக்குது. ரொம்ப ரெண்டாவது இன்னொரு ஹதீஸில் வருது, ஒட்டகம் சஜிதா செய்வதை போன்று சஜிதாவுக்கு போகாதீங்க. ஏன்னா ஒட்டகம் முதல்ல முட்டியை வச்சுட்டு அப்புறம் தான் கையை வைக்கும். அதனால் நமக்கு முட்டிங்கிறது அதனுடைய பின்கால், கைங்கிறது அதனோட முன்கால், ஒட்டகத்து முன்கால். அப்போ முதல்ல ஒட்டகம் வந்து பின்காலை வச்சுட்டு அப்புறம் தான் முன்காலை வைக்கும். அதனால் நீங்கள் முதல்ல முட்டியை வச்சுட்டு அப்புறம் கையை வைக்காதீங்க அப்படிங்கிற ஹதீஸ் தான் அர்த்தம் இருக்குது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவுக்கு போகும்போது முதல்ல கையை வச்சாங்க அப்படின்னு ஹதீஸ் இருக்குது. அதனால் நாம் ரெண்டுமே செய்யலாம், எதுவுமே தப்புன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு நீங்கள் வாலிப வயசாக இருக்கிறீங்க, அப்போ முட்டியை வைக்கிறது தான் சிறந்தது. வயசாகிடுச்சு முட்டியை வைக்க முடியாது அப்படின்னா கையை வைங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்க வயசான நேரத்தில் அவங்க கையை வச்சாங்க அப்படின்னு ஹதீஸில் வருது. அதனால் முட்டியும் வைக்கலாம், கையை வைக்கலாம். கையை வைப்பது ரொம்ப ஏற்றமானது. முதல்ல கையை வைக்கிறது ரொம்ப ஏற்றமானது. ரெண்டாவது கேட்டாங்க, சஜிதா செய்யும் பொழுது நெத்தி மூக்கு ரெண்டுமே படணுமா அப்படின்னு கேட்குறாங்க. புகாரியுடைய ஹதீஸில் வருது, உமிர்து அன் அஸ்ஜுத அலா சபாத்தி ஆவுமின், நான் ஏழு எலும்புகளின் மீது சஜிதா செய்யும்படி உத்தரவிடப்பட்டுள்ளேன். எனக்கு அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கிறான் 7 எலும்புல சஜிதா செய்யணும்னு சொல்லிட்டு. அந்த 7 எலும்பு என்ன அப்படின்னு சொன்னால் ஹதீஸில் வருது, நெத்தியும் மூக்கும் ஒரே எலும்பு, நெத்தியும் மூக்கும் ஒரே எலும்பு, 2 கை 2 3, 2 முட்டி 5, 2 குதிங்கால் 7, இந்த 7 உறுப்புகளும் சஜிதா செய்யணும் அப்படின்னு வருது. அதனால நெத்தியில சஜிதா, நெத்தி படும் பொழுது மூக்கையும் சேர்த்து தான் சஜிதா செய்ய வேண்டும். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து.